வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான பதிவுக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் முழுமையா இருக்கின்றனால தான் நீங்க திரும்ப திரும்ப நல்லதை தேடி வரீங்க. நல்லது உங்க கண்ணில் படுது. இனி வரக்கூடிய காலம் நல்லதை பெறக்கூடிய ஒரு நபரா மாறுவீங்க. அதுல எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு. இந்த பதிவு யாருக்காக? விருச்சிகம் ராசிக்காரங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஐயா எல்லா ராசியை பத்தி சொல்லிட்டு இருக்கீங்க, விருச்சிகத்தை பத்தி ஏன் சொல்லாம இருக்கீங்க? நிறைய விஷயங்கள் இருக்கு விருச்சிக ராசிக்காரர்களை பத்தி பேசணும் அப்படின்னா. ஏன்னா இவர்கள் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இவங்களுக்குன்னே ஒரு மனப்பக்குவம் இருக்கணும். இவங்க பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு இவங்களை பத்தி புரிஞ்சுக்க, அது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பதிவை முழுமையா ஸ்கிப் பண்ணாம பார்க்கக்கூடிய நபர்கள் இதன் மூலமாக வரக்கூடிய நல்ல பலன்களை அடையணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இறைவனுடைய அருளால இனி வரக்கூடிய காலம் யாவுமே உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். ஏன் என்ன நடக்குது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு? இப்ப என்ன சூழ்நிலை? இனி இதுக்கு முன்னாடி நடந்ததுக்கான காரணம் என்ன? இனி வரக்கூடிய காலம் எப்படி? அதாவது இந்த விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்ற கேள்வியை பெரும்பாலும் ஒண்ணுல இவங்களோட ஜாதகத்தை கணிக்கக்கூடிய நபர்களை கூட அப்படிப்பட்ட கேள்வி கணிக்கும் போது அவங்களுக்குள்ள அந்த கேள்வி எழும், எப்படிப்பட்டவர். ஏன்னா இவர்களை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த பலாப்பழம் எப்படி முள்ளா இனிப்பா அப்படின்னு நம்மளால ஒரு நிலையில சொல்லிடவே முடியாது. ஏன்னா ரெண்டுமே இருக்கும். வெளியே முள் இருக்கும், உள்ள இனிப்பா இருக்கும். இதுதான் வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் பெரும்பாலும் வெளியில கடுகடுன்னு இருப்பாங்க, கோபத்தை காட்டுவாங்க, டென்ஷனா பேசுவாங்க. ஆனா உள்ள இனிப்பா இருப்பாங்க, குழந்தை போல இருப்பாங்க, அன்பு பாசத்திற்கு ஏங்கக்கூடியவர்களா இருப்பாங்க. புலியின் பாய்ச்சல் போல எங்க இருந்து எப்படி பாய்வாங்கன்னே நம்மளால கணிக்க முடியாது. அப்படிப்பட்டவர்கள் தான் விருச்சிக ராசிக்காரங்க. இவர்கள் பாத்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாகவும் இவர்களுக்கு வந்து அந்த பலன்கள் மாறுபடும். உதாரணத்துக்கு கேட்டையில பிறந்தவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோட்டை கட்டி வாழக்கூடிய அந்த அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நல்லதை பெறக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த அளவுக்கு நல்லது பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருப்பினும் ஒவ்வொருத்தருக்கான அந்த குணாதிசயங்கள், அது மட்டும் இல்லாம அந்த ஜாதக கட்டங்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடுது. விருச்சிக ராசிக்கு ராசிநாதன் செவ்வாய் கிரகங்க. செவ்வாயின் அதிபதி முருகன். எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் முருகனை வழிபடுவது மிக மிக நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். திருச்செந்தூர் உட்பட அறுபடை வீடுகளுக்கும் சென்று அங்கு நீங்கள் வழிபட்டால் இதுவரை பார்த்த தடைகள் தாமதங்கள் நிவர்த்தி ஆகும். சரிங்களா? அதே போல விருச்சிக ராசிக்காரங்க எப்படின்னா தீவிரமான ஒரு எண்ணத்தை கொண்டவர்கள். தீவிரமான எண்ணம்னா என்னங்க அப்படின்னா, ஒண்ணும் இல்ல, வேலை தொழில் அப்படின்னு வந்துட்டா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. அங்க அவங்க கிட்ட நீங்க வந்து எந்த விதமான நார்மலான விஷயத்தையும் எதிர்பார்க்க முடியாது. கூடிய நபர்கள்ட்டையும் இதையெல்லாம் எதிர்பார்ப்பாங்க. அந்த இடத்துல அலட்சியத்தையோ கேலி கிண்டலுக்கோ இவங்க இடம் தர மாட்டாங்க. ஆனா விருச்சிக ராசிக்காரர்கள் இது போன்ற ஒரு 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 ஸ்ட்ரிக்டான மனநிலையில இருக்கிறது தான் இவங்களுக்கு ஒரு இடத்துல மைனஸும் ஆகுது. ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நபர்கள் கண்டிப்பா சொல்லுங்க, நான் சொல்றது கரெக்டுனா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஆமா அப்படின்னு சொல்லுங்க. உங்களுக்கு கண்டிப்பா நேர்முக எதிரிகளோ மறைமுக எதிரிகளோ கண்டிப்பா இருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கையை பார்த்தோ உங்களுடைய வளர்ச்சியை பார்த்தோ அந்த பொறாமை, வைத்தெரிச்சல், இந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்கள் உங்க லைஃப்ல உங்களை சுத்தி கண்டிப்பா இருப்பாங்க. பல பேருடைய பார்வை உங்க மேல இருக்கும். ஏன்னா உங்களுடைய நடவடிக்கைகள் அப்படி இருக்கும். ஒண்ணும் இல்லை, இப்ப மனசுல என்ன படுதோ ஐயா மனசுல படுவதை ஓப்பனா சொல்லக்கூடிய ராசிக்காரர்களே சில பேர் தான். அதுல முக்கிய பங்கு வகிக்கிறது சிம்ம ராசிக்கு அடுத்து இந்த விருச்சிக ராசிக்காரங்க. என்ன மனசுல படுதோ அது யாரா இருந்தாலும் சரி எவரா இருந்தாலும் சரி பயப்படாம ஓப்பனா பேசிடுவாங்க. ஆனா இப்படி ஓப்பனா பேசுறது தான் பலருக்கு இவங்களை பிடிக்கிறது இல்லை. நீங்க பாருங்க, பெரும்பாலும் நீங்க நல்லதான் சொல்லுவீங்க, நல்லது, ஆனாலும் உங்களை பிடிக்கும், உங்களுக்கே அது டவுட்டா இருக்கும். என்ன நம்ம நல்லதை சொல்றோம், நல்லது தான் நினைக்கிறோம், அப்புறம் ஏன் நம்ம எந்த இடத்துல இவங்களுக்கு நம்ம தொல்லையை தரோம், நம்மளையே இவங்களுக்கு எல்லாம் பிடிக்க மாட்டேங்குது, நம்மளை பார்த்தாவே எல்லாரும் வெறுப்பா பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில எண்ணம் இருக்கும். இதனாலே பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்க அந்த தனிமையை விரும்பக்கூடிய சூழ்நிலைக்கு போயிடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க லைஃப்ல ஒரு கட்டத்துக்கு மேல தனிமையை விரும்பக்கூடிய சூழ்நிலைக்கு போயிடுறாங்க. எப்பா சாமி, இந்த மனிதர்களுடைய சவகாசமே வேணாம், கொஞ்சம் தனியா என்னை விடுங்க, கொஞ்ச நாளைக்கு என்னை தனியா விடுங்கன்ற மைண்ட் செட்டுக்கு இவங்க பெரும்பாலும் போயிடுறாங்க. அதே போல கோபம், அன்பு, வேலை, தொழில், இதை எதை எடுத்தாலுமே அதுல மிக தீவிரமான அர்ப்பணிப்பு கொண்டவர்களா தான் இருப்பாங்க. கோபமும் அதிகமா தான் வரும், அன்பை காட்ட ஆரம்பிச்சாலும் அதிகமா தான் காட்டுவாங்க. வேலை, தொழில் எதை எடுத்தாலுமே அதுல ஒரு மிக தீவிரமான அர்ப்பணிப்பு இவங்க கிட்ட இருக்கும். சரிங்களா? நண்பர்கள் ஒரு சில நண்பர்கள் தான் இருப்பாங்க, ஆனா அவங்க இவங்களுக்கான நபர்களா தான் இருப்பாங்க. நிறைய நண்பர்கள்லாம் இருப்பாங்க. ஏன்னா எல்லாரும் இவங்களுக்கு செட் ஆக மாட்டாங்க. எல்லாருமே இவங்க எல்லாருடைய செட்டும் நடவடிக்கைகளும் எல்லாம் இவங்களுக்கு கனெக்ட் ஆகாது. ஒரு சில நபர்கள் மட்டும்தான் இவங்களுக்கு கனெக்ட் ஆவாங்க. அவங்க தான் பவர்ஃபுல்லா இவங்களுக்கு லைஃப் லாங் நல்ல நண்பர்களாகவும் இருப்பாங்க. இலக்குகளை அடைய கடினமா உழைக்கிறவங்க. ஒண்ணும் இல்ல, ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, இந்த வேலையை நான் பண்ண போறேன்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னா நைட்டு பகல் தூங்காம அதுல இவங்க உழைப்பு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க நினைச்ச இடத்த அடையிற வரைக்கும் அந்த கடின உழைப்பு இருக்கும். ஆனா தொடர்ந்து தடுமாற்றங்களையும் சோதனைகளையும் அவங்க அவங்க சுயஜாதகத்தைப்படி வரக்கூடிய பலன்கள்ல தடுமாற்றத்தையும் ஏமாற்றத்தையும் பாக்குறதுனால, நஷ்டத்தையும் பாக்குறதுனால இந்த ராசியில பிறந்தவர்கள் ஒரு கட்டத்துக்கு மேல அப்படியே வீக் ஆக ஆரம்பிச்சிடுறாங்க. ஆரம்பத்துல நல்லா ஸ்ட்ராங்கா இருந்திருப்பாங்க. நீங்க பாருங்க, விருச்சிக ராசிக்காரங்க இப்ப பாத்துட்டு இருக்கிறவங்க நீங்களே சொல்லுங்க, ஆரம்பத்துல நீங்க எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தீங்க, நாட்கள் போக போக, இத்தனை வருடங்கள் போக போக இப்ப நீங்க அப்படியே உங்களை நீங்களே உணரலாம். உடல் அளவுலையும் மனதளவுலையும் நீங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வீக் ஆயிட்டே இருக்கிறத உணர்வீங்க. முக்கியமா பொய்யான உறவுகள்கிட்ட இவங்க நீடிச்சு இருக்கவே மாட்டாங்க. இப்ப இவங்க கிட்ட பொய்யா ஒரு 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 நடிப்பு நடிச்சு அன்பு பாசமா இருக்கிறவங்க கிட்ட இவங்க ஏதோ ஒரு காரணத்தால அவங்க அங்கிருந்து விலகிடுவாங்க. இல்லைன்னா இவங்களுக்கு தெரிஞ்சிடும்.
உண்மையோடு நடப்பவர்களுக்கு அன்பாக உண்மை அவங்களுக்காக எவ்வளவு பெரிய விஷயம்னாலும் பண்ணுவாங்க. அதே நேரம் விருச்சிக ராசிக்காரர்கள் ரகசியமானவர்கள். என்னங்க ரகசியமானவர்கள்? புரிஞ்சிக்க முடியாது அவ்வளவு சீக்கிரம், அவ்வளவு எளிதாக இவர்களை புரிந்து கொள்ள முடியாது. சிம்ம ராசிக்காரங்களாட்டம் தான் அவங்களை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு ஒரு மனநிலை தனியா தேவைப்படுமோ அப்படிதான் இவங்களுக்கும் இவங்க கூட இருக்கிறவங்களும் இவங்களை புரிஞ்சுக்கிறதுக்குன்னு ஒரு தனிப்பட்ட மனநிலை தேவை. அதே போல தனிப்பட்ட வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு பாதுகாப்பா நிற்பாங்க இவங்க. ஒண்ணும் இல்லை, இவங்களை நம்பி நம்ம எங்கனாலும் வெளியே போலாம் வரலாம், அந்த ஆளுமை திறன் இருக்கும், எல்லார் மேலேயும் அந்த பார்வைகள் இருக்கும். என்னன்னா அந்த பாதுகாப்பு பார்வை, எல்லாம் பாதுகாப்பா வராங்களா அப்படின்ற ஒரு வழி நடத்தக்கூடிய தகுதி இவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அதே போல ஆழமானவர்கள், எந்த ஒரு சிந்தனை எடுத்தாலும் ஆழமா சிந்திக்கக்கூடியவர்கள். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஐயா, உங்களுடைய வாழ்க்கைப்படி பார்த்தீங்கன்னா நீங்க நினைத்த மிகப்பெரிய இலக்கை அடைய வேண்டும் அப்படின்ற எண்ணம் பெரும்பாலும் அடையாததும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஃபேஸ் பண்ணக்கூடிய சில விஷயங்களை பொறுத்து தான். அது என்னன்னா தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும், முயற்சிகள், கடின உழைப்பு, நான் அதான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், எல்லாம் அதிகமா இருக்கும். ஆனா நீங்கள் அதை காட்ட வேண்டிய இடத்தில் காட்டணும். உங்களுடைய கடின உழைப்பையும் அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனையும் உங்களுக்கான இடத்துல. ஏன்னா இந்த இடத்துலதான் விருச்சிக ராசிக்காரங்க தடுமாறிடுறாங்க. என்ன தெரியுங்களா? அவர்களுக்கான இடத்தை இவங்க சரியா கையில பிடிக்காம விட்டுறாங்க. நீங்க இந்த பதிவை பார்க்குற விருச்சிக ராசிக்காரங்க நீங்க நல்லா உங்க லைஃப்பை நீங்க அனலைஸ் பண்ணி பாருங்க. நான் சொல்றதுல 1000 அர்த்தங்கள் நிச்சயமா இருக்கும், உண்மைகள் இருக்கும், 1000 உண்மைகள் இருக்கும். என்னன்னா விருச்சிக ராசிக்காரங்க அவங்களுக்கான இடத்துல போய் உட்கார்றது இல்லை. என்னங்க அவங்களுக்கான இடத்துல உட்கார்றது? இப்போ ஒண்ணும் இல்லை, ஒரு ஆஃபீஸ்ல ஒரு ஒர்க்குக்கு போய் ஜாயின் பண்றாங்கன்னு வைங்களேன், சூழ்நிலை காரணமா தான் போயிருப்பாங்க. இதே அவங்களுக்கான திறமை உள்ள அந்த ஃபீல்டுல அவங்க யாருன்னு நிர்ணயிக்கக்கூடிய, நம்ம யாருன்னு நம்ம காட்டணும், நம்ம திறமை காட்டி நம்ம முன்னேறணுன்ற அந்த சூழ்நிலையே பெரும்பாலும் இவங்களுக்கு வழி, அந்த ஒரு சூழ்நிலையே அமையறதில்லை. வீட்டுல, குடும்பத்துல, அல்லது திருமணமாகி வீட்டுல தேவையான செலவுகள், வாடகை கட்டுறது, குழந்தை ஃபீஸ் கட்டி, இப்படி ஏதோ ஒரு சூழ்நிலையால கிடைக்கிற வேலையை விடக்கூடாதுன்னு அதுக்காக நேரத்தை போட்டுடுறாங்க. அப்ப நேரத்தை அதுக்காக போட்டுட்டா இவங்க முன்னேற்றத்துக்கான நேரம் எப்படி அவங்க கைக்கு கிடைக்கும்? ஏன்னா எல்லா நேரத்தை தான் சூழ்நிலைக்காக இவங்க செலவு பண்ணிடுறாங்களே அந்த நேரத்தை. விருச்சிக ராசிக்காரரை பொறுத்தளவுக்கு நீங்க வளர வளர சின்ன வயசு பசங்களாக இருந்தாலும் வளர்றாங்க பாத்தீங்களா, அவங்க வளர வளர அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அவர்களுடைய எதிர்காலத்துல முன்னேற்றத்தை தர்றதுக்கான நேரமா தான் பயன்படுத்திக்கணும். நீங்க இப்போதைக்கு இதை பண்ணுவோம், நாளைக்கு இதுல இருந்து நம்ம வேற ஒரு இடத்துக்கு மாறிக்கலாம், வேற அந்த நேரம் வர்றப்ப வேற ஒண்ணு படிச்சுக்கலாம், செஞ்சுக்கலாம், அந்த வேலைக்கு போய்க்கலாம், அப்படி எந்த ஒரு முடிவு எடுக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க தான் தடுமாறிடுறாங்க. அவங்க தான் பயணிக்க வேண்டிய திசையை மாறி பயணிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த மைண்ட்ல வச்சுக்கோங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் எடுக்கக்கூடிய முடிவு உங்களுடைய முன்னேற்றத்திற்கான முடிவா இருக்கணும். குலதெய்வம் ரொம்ப முக்கியம்.
சரிங்களா? அதே போல விருச்சிக ராசிக்காரர்கள் படைப்பாற்றல் மிக்கவர்கள். கலை, இசை, எழுத்து இது போன்ற படைப்பு முயற்சிகளை சிறந்து விளங்குபவர்களாக இருப்பாங்க. அதே போல உள்ளுணர்வு, வலுவான உள்ளுணர்வு கொண்டவர்கள் தான் இவர்கள். பாருங்க, இவங்களுக்குள்ளேயே சில விஷயம் சிம்டம் அப்பப்ப உங்களுக்குள்ளேயே உங்களுடைய மனசாட்சி சில விஷயங்களை சிம்டமா காட்டும். ஒரு விஷயம் பண்ண போறீங்கன்னா அப்பவே உங்களுக்குள்ளேயே ஒரு ஒரு ஏதோ ஒரு விஷயம் உள்ளுணர்வு சொல்லும், இதை பண்ணலாம், இதை பண்ண வேணாம். அதை தாண்டி பண்ணும்போது, அதாவது இதை பண்ண வேண்டாம் அப்படின்னு வருது பாத்தீங்களா, அப்ப அதை தாண்டி பண்றவங்க தான் அதுல ஏமாற்றத்தையும் தோல்வியையும் நம்பிக்கை துரோகத்தையும் பாக்குறாங்க. நீங்க விருச்சிக ராசிக்காரங்களா தான் யோசிச்சு பாருங்க, உங்க லைஃப்ல ஏதோ சில விஷயங்கள் பண்ண போயிருப்பீங்க, ஆனா உங்க மனசுல ஏதோ ஒரு உறுத்தி இருக்கும், இதை வேண்டாம் பண்ண வேணாம்னு தோணி இருக்கும். ஆனா அதை பொருட்படுத்தாம பண்ணியிருப்பீங்க. அதனால வந்த விளைவுகளால மன அழுத்தத்துக்கும் மனக்கவலைக்கும் வாழ்க்கையில ஏற்படக்கூடிய கஷ்டத்துக்கும் நீங்களே ஒரு வகையில காரணமாகவும் ஆயிருப்பீங்க. வாழ்க்கையில மிகவும் பொறுப்பாக செயல்படக்கூடியவர்கள், தங்களின் கனவுகளை நிறைவேற்ற முயற்சி செய்பவர்கள். இவர்களுக்கு தற்பொழுது வரக்கூடிய இந்த காலகட்டம் எப்படிங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இப்ப இருக்கக்கூடிய காலகட்டம் நீங்க கொஞ்சம் கடின உழைப்பை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான். மன தெளிவுடன் நீங்க இருக்க வேண்டிய காலகட்டம் தான். சரிங்களா? ஆனா மைண்ட் டிப்ரெஷன்ல, குழப்பத்துல நம்ம பெரும்பாலான ராசிக்காரங்க தற்பொழுது இருக்கக்கூடியதே இந்த மன அழுத்தத்துலதான் இருக்காங்க. சரிங்களா? என்னங்க பெரும்பாலான ராசினா என்னங்க அப்படி சொல்றீங்க, எல்லா ராசியும் அப்படிதான் இருக்காங்க? இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, இந்த சனி பகவான் தாக்கம் இருக்கக்கூடிய நபர்கள், அது மட்டும் இல்லாம தற்பொழுது அவங்கவுங்க சுயஜாதகத்தைப்படி நடக்கக்கூடிய தசாபுத்தியை பொறுத்தும் பலரும் வந்து அந்த ஒரு குழப்பமான மனநிலையில இருக்காங்க. நீங்க விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு தற்போதைய காலகட்டம் நீங்க மனத்தெளிவு தேவை. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா பண்ணிருங்க. நீங்க அதற்காக எக்காரணத்தை கொண்டும் இந்த கோவிலுக்கு அதிகமா போகாம இருக்கிறது, வழிபாடுகள் எதுவுமே, ஐயா வழிபாடுகள்னு நீங்க 24 மணி நேரம் வழிபாடுகளே பண்ணுங்கன்னு நான் சொல்லல. அட்லீஸ்ட் ஒரு முறையாவதும், வாரத்துல ஒரு முறையாவதும் கோவிலுக்கு சென்று மனதார வழிபட்டுட்டு வாங்க. ஏன்னா தற்போதைய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த 5ஆம் வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருப்பது குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறார். சனி பகவான் இருப்பதே குருவின் வீட்டில் இருப்பதால இந்த குடும்பம் ரீதியா சில வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் இதெல்லாமே அந்த நேரத்துல, அதாவது உங்களுக்கான எதிர்கருத்துக்களை கண்டிப்பா வச்சிருவாங்க வீட்டுல. பாருங்க, நீங்க ஒரு விஷயத்தை இந்த நேரத்துல பேசுறீங்கன்னா சரிங்களா, அதான். ஆனா எது வந்தாலும் பாத்துக்கலான்ற நினைப்பு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருக்கும். அது அடிப்படையிலேயே அவங்கள்ட்ட இருக்கிற ஒரு பழக்கம். சரிங்களா? தொழில் அளவுல பார்த்தா எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இருக்காது. 10ல் கேது இருப்பதால வம்சாவளியாக வரக்கூடிய தொழில், நீண்ட நாட்களாக செய்து வரும் தொழில், இதுல இருக்கிறவங்க எல்லாமே நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. புதிதாக தொடங்கணும், தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த காலகட்டம் பொதுவான பலன்கள் வச்சு பார்த்தோம்னா கொஞ்சம் டைம், அவசரமே படக்கூடாது. அடப்போங்க, என் லைஃப்ல நான் நிதானம் பொறுமையா தாங்க வருஷம் ஃபுல்லா இப்படி தாங்க உட்காந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம்.
ஆனா ஆரம்பத்தில் நீங்க இப்படி இல்லையே, அவசர அவசரமா தானே ஒவ்வொரு விஷயத்தையும் எதிர்பார்த்தீங்க. இதனாலேயே பலவிதமான மைண்ட் டிப்ரெஷனுக்கு ஆளாகி இப்ப அதிக தனிமையை தேடக்கூடிய நபரா மாறிட்டீங்க. ஆமா, கூட்டத்தை பார்த்தாவே உங்களுக்கு அலர்ஜியா இருக்கும். இப்ப ஐயோ அப்பா வேணாம்பா, ஆளை விடுங்கப்பா அப்படின்னு இந்த கூட்டத்துல இருந்து நழுவி விலகி ஓடக்கூடிய நபராக தான் இப்ப இருப்பீங்க. இந்த காலகட்டத்துல உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணமாகட்டும் பொருளாகட்டும் சிலர் அபகரிக்க முயற்சி பண்ணுவாங்க. அபகரிக்கனா உங்களுடைய பொருள் மீதும் பொன் மீதும் பொன் பொருள் மீது ஆசைப்படுவார்கள் சில நபர்கள். அதனால உங்ககிட்ட அப்ரோச் பண்ணுவாங்க. வேலை ரீதியா, தொழில் ரீதியா. உங்ககிட்ட கையில கொஞ்சம் காசு இருக்கனாலும் கடந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கையில காசு இருக்கிறப்பதான் உங்களை தேடி வருவாங்க. அது செலவாயிட்டா உங்களை விட்டு விலகிடுவாங்க. திரும்பி உங்க கை காசு வரப்ப திரும்பி வருவாங்க, திரும்பி விலகுவாங்க. இதை நீங்க பார்த்து பார்த்து தான் இப்ப சில பேர்கிட்ட எந்த ஒரு சவகாசமும் வேண்டாம்னு ஒதுங்கி நிக்கிறீங்க. எப்ப நம்ம அவங்க தேவைக்கு காசு பணம்னு இல்லை, ஏதோ ஒரு தேவைக்கு உங்களை பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். மாதத்துக்கு ஒரு முறையாவது ஃபேமிலியோட போய் குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கடவுள் கொடுத்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கோ. எல்லாம் ஸ்ட்ராங்கா இருந்தாங்கனாவே இவங்க மிகப்பெரிய இடத்துல இருப்பாங்க. எல்லா விஷயத்தையும் கரெக்டா பண்ணி நல்ல பேர் எடுத்துருவாங்க. ஆனா இவங்களுக்கு அடிப்படை அஸ்திவாரமே அந்த பொருளாதார ரீதியா ஸ்ட்ராங் இல்லாம இருந்தாங்கன்னா, ஒருவேளை இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் நீங்களே சொல்லுங்க, பொருளாதார ரீதியா நீங்க வீக்கா இருக்கீங்க, பணம் சார்ந்து நீங்க வீக்கா இருக்கீங்கன்னா எப்படி உங்களை ஹேண்டில் பண்றாங்க உங்க கூட இருக்கிறவங்களா? உங்களுக்கே தெரியும். உங்களை லிஸ்ட்லயே வைக்க மாட்டாங்க, உங்களை கண்டுக்க மாட்டாங்க, உங்க மேல ஒரு அக்கறை இருக்காது, மதிப்பு இருக்காது, மரியாதை இருக்காது. ஆனா உங்க கையில பொருள் இருக்குன்னா அப்ப கிடைக்கிற மரியாதையே வேற. அதனால பெரும்பாலும் மனிதர்களால உறவுகளால வரக்கூடிய அந்த மன அழுத்தத்துக்கும் மன கவலைக்கும் இடம் தராதீங்க. ஏன்னா அது இன்னைக்கு இல்ல, லைஃப் ஃபுல்லா யாரோ ஒரு நபர்களால உங்களுக்கு அந்த மனசுல சில காயத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயத்த பண்ணிட்டே தான் இருப்பாங்க. அது உங்களால மாத்தவே முடியாது. இங்க சில நபர்களை மாத்த முடியாது. அப்ப நீங்க தான் துஷ்டனை கண்டா தூர விலகுன்ற கான்செப்ட்ல நீங்க தான் கரெக்டா இருக்கணும்.